இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து நீதிமான்களின் இரட்சிப்பு. ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான். நீதிமான்களே ரட்சிக்கப்படுவது அரிதானால் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீதிமான்கள் என்றது யார்? உண்மையிலேயே நீதிமான்கள் என்றது தேவனுடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டு தேவனுடைய நீதியை செய்கிறவர்களே நீதிமான்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த வசனம் அழகா சொல்லுது, ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட எல்லோரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஏனென்றால் நீதிமான்களே ரட்சிக்கப்படுவது அரிதாக இருக்குது. பிலிப்பியர்ல சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ரட்சிப்புக்கு ஒரு எல்லை இல்லை, ரட்சிப்புக்கு ஒரு காலப்பகுதி இல்லை. ரட்சிப்பு நிறைவேறும்படி நாங்கள் பிரயாசப்பட வேணும். நீதிமானே இடறி போனால் எழும்பாதபடிக்கு விழுந்து போவானாயிருந்தா பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பான். யாருமே மலை தடக்கி விழுகிறதில்லை, கல் தடக்கித்தான் விழுகிறார்கள். வேதத்தில் நாங்கள் ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வரும்போது அந்த ஜனங்களுக்கு தண்ணி தேவைப்படுற பட்சத்தில் கன்மலையை பார்த்து நீ பேசு, அப்போது தண்ணீர் வரும் என்று சொல்லி தேவன் மோசேக்கும் ஆரோனுக்கும் சொல்லுகிறார். ஆனால் அந்த நேரத்தில் மோசே தண்ணீர் தேவைப்படும் போது அந்த கல்மலையை நோக்கி ரெண்டு தடவை அடிக்கிறதன் நிமித்தம் தேவன் மோசேக்கும் அந்த ஜனங்களுக்கும் தான் கொடுத்ததான் அந்த தேசத்திற்குள் நீங்கள் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லுகிறார். மோசேயை குறித்து தேவனே சாட்சி கொடுக்கிறார், அவர் சாந்த குணமுடையவர் என்று. அப்படி சாந்த குணமுடையவர் மோசேயை கொண்டு தேவன் அநேக அற்புதங்களை செய்கிறார். அப்படி இருந்துமே மோசேயால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது. தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமான்கள் பக்தி இல்லாதவர்களுக்கும் பாவிகளுக்கும் விசுவாசத்திலும் நடக்கையிலும் செயற்பாடுகளிலும் பேச்சிலும் முன்னுதாரணமாக இருக்கணுமே ஒழிய எந்த வகையிலும் அவர்கள் இடறி போகிற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது. வசனம் சொல்லுது, பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். எப்பவுமே தேவனுடைய பிள்ளைகள் மற்றவர்களுக்கு இடரல் ஏற்படுத்தாதபடிக்கு தேவனை நோக்கி தேவனுக்கென்று ஓடுகிறவர்களாக இருக்கணும். Have a nice day.